வரும் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இது என்னென்னா, கிரிவலம் போகலாம், சந்திர வழிபாடு பண்ணலாம், சத்யநாராயண பூஜை பண்ணலாம். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி அழகான நாளுன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி தினத்தன்று நிறைய தெய்வீக ஆற்றல் கொண்டுள்ளதுன்னு சொல்லுவாங்க. இயற்கையோடு தொடர்புடையது பிரபஞ்சம், தெய்வீக ஆற்றல் நிறைந்து தான் இருக்கும். பௌர்ணமிக்கு செய்யக்கூடிய இறை வழிபாடு அவ்வளோ வலிமையும் சக்தியும் உண்டு. பௌர்ணமி அன்று எல்லா கடவுளுக்குமே வழிபாட்டுக்கு சிறந்த நாள். பௌர்ணமி அன்று முதல் வணங்கக்கூடிய கடவுள் சிவபெருமான். சிவபெருமான் எல்லாருக்குமே வாரி வழங்கக்கூடியவராக தான் இருப்பார். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் வாழ்க்கையில் உயர்வே இல்லை, வளர்ச்சி பாதையே இல்லைன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணினா கண்டிப்பாக நமக்கான வளர்ச்சி உண்டாகும். சிவபெருமான் கோயிலுக்கு போகலாம், கிரிவலம் பண்ணலாம். கிரிவலம்னாலே திருவண்ணாமலை தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். முடிஞ்சவங்க கிரிவலம் பண்ணலாம், முடியாதவங்க நம்ம வீட்டிலே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலையில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு பிரசாதம் செஞ்சு வச்சுட்டு நம்ம வீட்டில் உள்ள அனைவருமே சேர்ந்து உட்காந்து நிலாவை பார்த்துட்டு சாப்பிட்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்றைய தினத்துக்கான விசேஷமே அது மட்டும்தான். ஸோ எல்லாருமே வந்து இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும்.